எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள், அஷ்டமி திதி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் அர்ச்சன நாம யோகம். இன்றைய கரணம் பவகரணம். நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்றைய சந்திராசம் நட்சத்திரம் பூச நட்சத்திரம். கடகராசிக்கு சந்திராசம் தொடர்கிறது. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரங்களை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சகத்தில் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இப்ப சதய நட்சத்திரக்காரங்க எதை இயக்க வேண்டும்? பூரட்டாதி குருவின் நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். பூரட்டாதி நாள்ல இவங்க ஒரு புதிய விஷயங்கள் செய்யும் போது சதய நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சிருவாங்க. இது ரொம்ப முதன்மையான விஷயம். புரட்டாதிக்குள்ள தெய்வம் குபேரன நட்சத்திரம். லட்சுமி குபேர பூஜையை புரட்டாதியில பண்றோம். பேர்பட்ட பிரசித்தம் பெற்ற நட்சத்திரம் புரட்டாதி. உங்களுடைய அடுத்த நாளை நீங்க இறை வழிபாட்டுக்கு மேற்கொள்ளுங்க. இப்ப சதய நட்சத்திரக்காரங்க மிகுந்த வெற்றியும் பெருமுயற்சிக்கிடையில துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வழி. சதய நட்சத்திரக்காரங்க புரட்டாதி இயக்குவதன் மூலமாக மிகுந்த நற்பலன்களை அடைய முடியும். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, ராசி அதிபதியின் தன்மை சிறப்பான இடத்தில் இல்லை. இருந்தாலும் குருவின் பார்வையால், குருவின் அனுகிரகத்தால் அத்தனை விஷயங்களையும் இன்று சிறப்பானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. எத்தனை துன்பங்கள் துயர் வந்தாலும் அதிலிருந்து விடுவிக்கின்ற அமைப்பு அல்லது தேவையான உதவிகள் உங்களை வந்து சேருகின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி வெற்றியடையுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, வரவுகள் மேலோங்கும். இந்த நாள்ல வந்து ஒரு அற்புதமான எல்லா கிருபையும் கிடைக்கும் சொல்லலாம். எல்லா கிருபையும் உங்களுக்கு கிடைக்கும். வரவுகளே அதிகபட்சமாக இருக்கிறதுனால இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு திகழ்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல வந்து ஒரு கிரக நிலை வந்து கொஞ்சம் சேஞ்சிங், ஒரு பய உணர்வோடு தான் போய்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? சந்திராசிரமியும் முடிஞ்சாலுமே இப்பதான் பயம் ஆயிடுச்சு, ஏன்னா இது ரெண்டு நாளா எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி. இந்த நாளில் முயற்சி செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். பயத்தை விடுங்கள். எல்லா விதமான நற்பலன்களும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் சந்திராஷ்டிரமம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, தேவையானவற்றை செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். பல நன்மைகள் நடக்கும். ரொம்ப நாள் முடியாத இருந்த வேலை இன்னைக்கு முடியும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இந்த நாள்ல இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மை அடையுங்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் வந்து நீங்கும். காலையில் தடை, மாலையில் வெற்றி. எந்த வகையில? புதிய முயற்சியில, வெற்றியில, புதிய வேலை வாய்ப்புல, புதிய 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 விஷயங்களை மேற்கொள்றதுல, இதுதான் அப்போதைக்கு இருந்த தாமதத்தை விளக்குகின்ற ஒரு அமைப்பு. இந்த நாள்ல வந்து சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு எல்லா வகையிலும் இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அதன் அதை பிடித்து கொண்டு பயணம் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சிறப்பான ஒரு பலன் எல்லா வகையிலுமே. பிள்ளைகளால் நன்மை, மனைவியால் நன்மை, குழந்தைகளால் நன்மை, கணவனால் நன்மை, சுற்றி உள்ள சுற்றத்தார் நன்மை, நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கும். வாழ்க்கை உயர்வடைவதற்கு எல்லா விதத்திலையும் நற்பலன்கள் வந்து கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான ஒரு அம்சங்கள், ரொம்ப ஒரு விஷயம், சிறப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு குறைவேதும் இல்லை. உங்களுடைய இரண்டாம் இடம் வேலை செய்து அதுவே போதுமானது. எத்தனை தடைகள் வந்தாலும் தடைகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானங்கள் வெற்றி பெறதுன்றதுதான் இதை தான் சொல்றது. ஏன்னா வந்து கிரகங்களோட சேர்க்கை மட்டுமல்ல, எல்லா விதத்திலும் ரெடி ரெடின்ற எல்லாத்தையும் கை தூக்குறது. அந்த பண்பின் அந்த பண்பின் காரணமாகவே இன்றைய நாளில் உங்களுக்கு எல்லா வித நன்மையும் நடந்தே தீரும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அனுதினமும் எல்லா விஷயங்களிலும் வாழ்த்துக்களை பெறுகின்ற அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் சிறப்பான ஒரு நாள். இன்று பரிசு கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இல்லை. மகிழ்ச்சிகரமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். பயம் இல்லை, எல்லா வகையிலும் அடிச்சு ஆடலாம், ஜெயிச்சு நிக்கலாம். ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் ஆதாயம் இல்லாமல் ஒரு வேலை செய்ய முடியாது. ஆதாயம் உங்களை வந்து சேரும். எல்லா வகையிலுமே ஏற்றங்களும் உண்டு, மாற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. இந்த நாள் வந்து சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். புகழ், கேளிக்கை, கொண்டாட்டங்கள், புதிய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. புரியுதுங்களா? சில கொஞ்சம் சில பல குழப்பங்கள் வந்து நீங்கும் காலை வேலைகள்ல. ஆனா மாலைக்கு அப்புறம் ரொம்ப பர்ஃபெக்ஷனா எல்லாமே தானாகவே கிடைக்கின்ற அமைப்புகள் இன்னைக்கு கும்பத்துக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால என்னன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் கிடைக்கும். எல்லா விஷயமும் முயற்சிகள் ஜெயிக்கும். அதை குறிப்பிட்டு சொல்லும்படி உங்களுடைய முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். முயற்சியை ஜெய் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு வெற்றியாளனே கிடையாது. புரியுதுங்களா? சனி ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் என்ன பண்ண போறாரு? உங்களை நேர்மைத்தன்மைக்கு பழக்கப்படுத்துறாரு. உங்களை அடிச்சதை எதிர்க்கு நீங்க அழுவணுன்றது இல்லை, அடி இப்படிதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மீனராசிக்காரங்க வெற்றி வந்து கை கைக்குள்ளே இருக்கு. அனைத்தையும் வெற்றி பெ வெற்றி பெற வேண்டும் என்ற முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. எல்லா வயதினருக்குமே, பத்து வயதுக்குள்ள குழந்தை இருந்தாலும் சரி, ஐம்பது வயதை தொடுகின்றவராக இருந்தாலும் எழுபது, அந்தந்த வயதுக்கு ஏற்றாற் போல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாளில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.